Lord இயேசுவின் நாமத்தினால உங்கள் ஒவ்வொருவரையும் டெய்லி மன்னான்கிற இந்த கர்த்தருடைய வசனத்தை இன்றைக்கு தியானிக்கும்படி அன்போடு கூட வரவேற்கிறேன். இதுவரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா இந்த சேனலுக்கு தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஒவ்வொரு நாளும் கர்த்தருடைய வசனத்தை நீங்க கேட்டு ஆசீர்வதிக்கப்பட மிகுந்த ஏதுவாக இருக்கும். மற்றவர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நிச்சயமாய் கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இன்றைக்கு கர்த்தருடைய வசனத்தை ரோமர் பனிரெண்டாவது அதிகாரம் பதினெட்டாம் வசனத்தை வாசித்து தியானிக்க போகிறோம். ரோமர் பனிரெண்டு பதினெட்டாம் வசனம். கூடுமானால் உங்களால் ஆன மட்டும் எல்லா மனுஷரோடும் சமாதானமாயிருங்கள். இந்த வசனத்தை நீங்க அப்படியே மனப்பாடம் பண்ணுங்க. மிகுந்த பிரயோஜனம் உள்ள ஒரு வசனம். இந்த அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்ற ரோமியருக்கு எழுதும் பொழுது, உங்களால எவ்வளவு முடியுமோ, at the point of end, கூடுமான அளவு உங்களால் எவ்வளவு முடியுமோ அவ்வளவு மட்டும் எல்லா மனுஷரோடும் சமாதானமாயிருங்கள் என்பதாக சொல்லுகிறார். பாருங்க, சில பேர் சில இடத்துல இருந்தாங்கன்னா சண்டை வரும், ஒருத்தருக்கு ஒருத்தர் அடிச்சுப்பாங்க. இங்க இருக்கிற வார்த்தை அங்க, அங்க இருக்கிற வார்த்தை இங்க எல்லாம் மாத்தி மாத்தி எல்லாம் பேசுவாங்க. ரொம்ப குழப்பமாக இருக்கும். ஆனா சில பேர் பார்த்தீங்கன்னா அவங்க எந்த இடத்துல இருப்பாங்களோ அந்த இடத்துல ஒரு தெய்வீக சமாதானம் இருக்கும். அவங்க யாவரோடும் சமாதானமா இருப்பார்கள். அவ்வளவு அவர்கள் ஆசீர்வதிக்கப்பட்ட பிள்ளைகளாக காணப்படுவார்கள். வேதத்தில் எழுதப்பட்டிருக்கு, மத்தேயு ஐந்தாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனத்துல, சமாதானம் பண்ணுகிறவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் தேவனுடைய புத்திரர்கள் எனப்படுவார்களாம். அல்லேலூயா. யார் கர்த்தருடைய பிள்ளைகள் அப்படின்னா சமாதானம் பண்ணுகிறவர்கள், சமாதானத்தை கெடுக்கிறவங்க இல்லை. குடும்பத்துல, வேலை இடத்துல, வேலை செய்கிற இடத்துல, ஊழியத்துல யாவரோடும் சமாதானமா இருங்க. அதுல தெரிந்துரும் நம்ம ஆவி எப்படிப்பட்ட ஆவி என்று சொல்லி. சில பேர் உபவாசம் பண்ணுவாங்க, ஜெபம் பண்ணுவாங்க, கொடுப்பார்கள், எல்லா நல்ல வேலையும் செய்வாங்க. ஆனா நிறைய பேர் கூட சண்டையை வச்சிருப்பாங்க, பகையை வைத்திருப்பார்கள். அப்படிப்பட்டவர்களை தேவனால் ஆசீர்வதிக்கப்பட முடியாது. ஏன் அப்படின்னா அவங்க தான் தேவனுடைய பிள்ளைகளே இல்லையே. வசனம் அதுதானே சொல்லுது, யார் சமாதானம் பண்ணுகிறார்களோ அவர்கள்தான் தேவனுடைய புத்திரர் எனப்படுவார்கள். கர்த்தருடைய பிள்ளைகளே, உங்களுக்குள் இருக்கிற சமாதானம் உங்களுடைய சூழ்நிலைகளையும் ஆளுகை செய்து சமாதானம் நிறைந்ததாக மாற்றி போடும். யார் கூடயாவது கசப்போடு இருக்கீங்களா? பகையோடு இருக்கிறீங்களா? பாஸ்டர் இவங்க கூட நான் பேசவே மாட்டேன் என்று சொல்றீங்களா? அது ரொம்ப தவறானது. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பதற்கு அவையெல்லாம் ஒரு பெரிய தடையாக மாறிடும். வேதத்துல பாருங்களேன், யாக்கோபு ஏசாவோடு சமாதானம் பண்ணிக்கொள்ள வேண்டும் என்று சொல்லி வராங்க.
வரும்பொழுது என்ன நடக்குது? இந்த யாக்கோபை கர்த்தர் இஸ்ரவேலாய் மாற்றி போடுகிறார். ஈசாக்கோடு எல்லாரும் சண்டை போடுறாங்க. ஆனா ஈசாக்கு யாரோடு கூட வாக்குவாதம் பண்ணல, சண்டை போடல, அமைதியா போறார். அவரை தான் கர்த்தர் ஆசீர்வதித்து ரெகொபோத்தை உண்டாக்குகிறார். யோசேப்பை கவனித்து பாருங்க. அவங்க அண்ணன்மாருங்க அவருக்கு அவ்வளவு கொடுமைகளை செய்தார்கள், துரோகம் பண்ணினாங்க. ஆனா யோசேப்பு யாரோடு கூட சமாதான குலைச்சல் செய்யாதபடிக்கு பழிக்கு பழி வாங்காம அவர்களோடு சமாதானம் பண்ணினதுனால கர்த்தர் அவருக்கு தீமையை நன்மையாக மாற்றினார். நீங்க சமாதானம் பண்ணுகிற பிள்ளைகளா இருப்பீங்கன்னா உங்க பிள்ளைகளுடைய பிள்ளைகளையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பார். உங்களுக்கு ஆண்டவர் ரெகொபோத்தை உண்டாக்குவார். உங்களை பெரிய தேசமாக பல ஜன கூட்டமாய் கர்த்தர் உங்களை மாற்றுவார். சமாதானம் பண்ணுகிறதுல அவ்வளவு ஆசீர்வாதம் உண்டு. யாரு கூடயும் கசப்பு வேண்டாம், சமாதானமா பேசுங்க. நமக்கு யாரும் சத்துருக்கள் இருக்க வேண்டாம், எல்லாரையும் மன்னிச்சிடுங்க. தேவ அன்பினால் உங்களுடைய இருதயம் நிரப்பப்படும் பொழுது நீங்கள் யாவரோடும் சமாதானமா இருப்பீங்க. அல்லேலூயா. ஜெபம் பண்ணலாமா? இந்த கிருபைக்காக ஜெபம் பண்ணுங்க. கர்த்தர் அப்படியே உங்களை ஆசீர்வதிப்பார். பரலோக பிதாவே, நாங்கள் யாவரோடும் கூடுமான அளவு சமாதானமா இருக்க கிருபை தாங்கப்பா. ரெகொபோத் உண்டாகட்டும். எங்களையும் பல ஜன கூட்டமாய் மாற்றும், தீமைகளை நன்மையாய் மாற்றும், எங்க பிள்ளைகளுடைய பிள்ளைகளை ஆசீர்வதியும். நாங்கள் யாவரோடு சமாதானமாய் இருக்க கிருபை தாரும். இயேசுவின் நாமத்தினாலே ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென்.